என்னென்ன செக்ஷன்ஸ் ஆட் பண்ணணும்னு சொல்லி அந்த பெட்டிஷனர் சொல்லியிருக்காருன்னா, செக்ஷன் முன்னூத்தி நாலு ஏ, செக்ஷன் முன்னூத்தி முப்பத்தி ஆறு, செக்ஷன் முன்னூத்தி முப்பத்தி ஏழு, செக்ஷன் முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஐபிசில இந்த செக்ஷன்ல ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஜுவிலியன் ஆக்ட்ல வந்து செக்ஷன் எழுபத்தி அஞ்சு மற்றும் எண்பத்தி மூணு ஆட் பண்ணணும். அது போக சைல்டு லேபர் ஆக்ட்ல வந்து செக்ஷன் த்ரீ ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனர் வந்து ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, எந்த நோக்கத்துல இந்த மாதிரி ஒரு செக்ஷன்ஸ்ல ஆட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டம் வந்து இதுல பாயணும் அப்படின்னா என்ன அர்த்தத்துல சொன்னாங்கன்னு புரியல. எந்த இடத்துலயுமே வந்து ஒவ்வொரு மீட்டிங்க்குமே எங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது கட்ட தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் எல்லாம் வராதீங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த இடத்துலயுமே குடும்பத்தோட வாங்கன்னு நாங்க சொல்ல கிடையாது. இதுவரைக்கும் முன்னாடி நடந்த அரசியல் கூட்டங்களெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து முன்னணி கட்சிகள்லாம் காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டு வராங்க. அப்படி கூட்டக்கூடிய கூட்டங்கள்ல பெண்களும் குழந்தைகளும் ஏராளமானவர்கள் வந்து உள்ள இருக்காங்க. வயசானவங்க முக்கியமா அதிகமா இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த அரசியல் வரலாற்றை திரும்பி பார்த்தா அதெல்லாம் வந்து தான் காசு கொடுத்து ஆள் கூட்டு வரதெல்லாம் வந்து சைல்ட் லேபருக்குள்ள.